அனைவருக்கும் வணக்கம். இது என் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வாசனை வீசுது உன் மீது, நீ வன் புலியில் பவனி வரும் போது. வாசனை வீசுது உன் மீது, நீ வன் புலியில் பவனி வரும் போது. பாசம் மிகுந்த பந்தளன் பாலனே, பாவத்தை போக்கும் பரமதயாளனே. பாசம் மிகுந்த பந்தளன் பாலனே, பாவத்தை போக்கும் பரமதயாளனே. வாசனை வீசுது உன் மீது, நீ வன் புலியில் பவனி வரும் போது. நேசத்துடனே நெய் விளக்கேற்றுவோம், நெஞ்சம் உருகி புகழ்ந்துணை போற்றுவோம். நேசத்துடனே நெய் விளக்கேற்றுவோம், நெஞ்சம் உருகி புகழ்ந்துணை போற்றுவோம். மாசகள் உனக்கு சேவைகள் ஆற்றுவோம், மாசகள் உனக்கு சேவைகள் ஆற்றுவோம். மணிகண்டா உனது மாண்பை பறைசாற்றுவோம், மணிகண்டா உனது மாண்பை பறைசாற்றுவோம். வாசனை வீசுது உன் மீது, நீ வன்புலியில் பவனி வரும் போது. பூசலை தவிர்க்கும் புண்ணிய சீலனே, பூங்காவனத்தில் திகழும் தயாளனே. பூசலை தவிர்க்கும் புண்ணிய சீலனே, பூங்காவனத்தில் திகழும் தயாளனே. தேசத்தை மேம்படுத்தும் தெய்வீக கோலனே, தேசத்தை மேம்படுத்தும் தெய்வீக கோலனே. தேக பிணியகற்றி தெம்பை தரும் குணாளனே, தேக பிணி அகற்றி தெம்பை தந்திடும் குணாளனே. தேக பிணி அகற்றி தெம்பை தந்திடும் குணாளனே. வாசனை வீசுது உன் மீது, நீ வன்புலியில் பவனி வரும் போது. பாசமிகுந்த பந்தளன் பாலனே, பாவத்தை போக்கும் பரமதயாளனே. பாசம் மிகுந்த பந்தளன் பாலனே, பாவத்தை போக்கும் பரமதயாளனே. வாசனை வீசுது உன் மீது, நீ வன்புலியில் பவனி வரும் போது. நீ வன்புலியில் பவனி வரும் போது. நன்றி, வணக்கம்.